ஹலோ எல்லாருக்கும் மாலை வணக்கம். இரவு உணவுக்கு நான் இப்போவே தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போவே தயார் பண்ணி வேலையை முடிச்சிட்டா தான் நமக்கு ஒரு நிம்மதி. மதியானம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கிணத்துல போட்டு வச்சுருக்கேன் கொஞ்சமாக. இது வந்து இவ்வளோ தான் இருக்குது. இப்போது முருங்கைக்காய் சாம்பார் வச்சேன் மத்தியானம். இப்போ வந்து ராத்திரி குழம்பு என்னென்னா, இப்போ இந்த வறுத்த மீன் இருக்குங்களா, அதோட தலை மீனெல்லாம் தனியாக போட்டு வச்சுருந்தேன் ஃப்ரீசரில். இதை வந்து இப்போ நம்ம குழம்பு தான் வைக்க போகிறேன். சிம்பிளான மீன் குழம்பு. வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன், புளி ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து குழம்பு ரெடி பண்ண போகிறேன். பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடாகுது. வெந்தயம் போட்டாச்சு. வெந்தயம் வந்து லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போடலாம். ரொம்ப கச ப்ரௌன் கலரில் ஆக விடாமல் பார்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும். வெந்தயம் போடும்போது நம்ம அதை ரொம்ப தீய விடக்கூடாது, அப்புறம் குழம்பு வந்து கசக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதிலே வந்து நாம் கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள்தூள் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ இதிலே நான் உப்பு மஞ்சள்தூள்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டுருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக காரத்தூள், அதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா புளி சேர்த்து கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ வந்து நான் கொஞ்சமாக காரத்தூள் ஆட் பண்ணுறேன். நான் எப்போவுமே எந்த குழம்பாவே வச்சாலும் சில்லி பவுடர் தனியாக இருக்கும் இல்லையா, இதை வந்து நான் கொஞ்சமாக ஆட் பண்ணுவேன். குழம்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட் வரும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலே எப்போவுமே அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, எல்லாமே கலந்த மிளகாத்தூள், அதை வந்து ஆட் பண்ணிடுறேன். கடையில் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு மசாலான்னு தனியாக விற்பாங்க. அதையும் சேர்த்து உங்களுக்கு டேஸ்ட் எப்படின்னு பார்த்தா அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் சேர்க்காம எண்ணெயில் வதக்கும் போதே இந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்து அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணுறேன். இது லைட்டாக கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நாம் புளியை வந்து கொஞ்சம் கரைச்சி தனியாக அந்த தண்ணியை ஒரு பாத்திரத்தில் போட்டு வைக்கலாம். இது இது கொதிக்கும் பொழுது இந்த புளியை ஊற்றிட்டிங்கன்னா சால்ட்டுலாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி இதை நல்லா சுண்டுற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா சுண்டுற அளவுக்கு கொதிச்சிடுது. எப்பயுமே மீன் குழம்பு வந்து நாம் கொஞ்சம் குழம்பு சுண்டினதுக்கப்புறம் தான் மீன் எடுத்து போடணும், முன்னாடியே போடக்கூடாது. இப்போ வந்து குழம்பு நல்லா சுண்ட இந்தமாரி பபுள்ஸ் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கே. இப்போது இந்த தலை மீனெல்லாம் நான் அலசி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இதில் போட்டுடலாம். மீன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சிங்க. இது வந்து ரைஸுக்கு இல்லை இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.